முதல் பாவம். முதல் ஆண் பெண் ஆதாமும் ஏவாளும் தேவன் அவர்களுக்காக படைத்த அழகான தோட்டத்திலே வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் சாத்தான் ஏமாற்றுக்கார பாம்பின் வடிவத்தில் வந்து அவர்களுக்கு ஆசை காட்டினான். தேவன் உங்களை இந்த மரத்திலிருந்து பழத்தை சாப்பிடக்கூடாது என்று சொன்னாரோ என்று பாம்பு ஏவாளிடம் கேட்டது. அதற்கு ஏவாள், அதோ அந்த நடுவில் உள்ள மரத்தின் பழத்தை தவிர அந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டால் நாங்கள் செத்துப் போவோம் என்றாள். நீங்கள் சாகவே மாட்டீர்கள் என்று பாம்பு சொன்னது. உங்களை அந்த மரத்திலிருந்து பழத்தை சாப்பிடக்கூடாது என்று தேவன் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. நீங்கள் சாப்பிட்டால் தேவனைப் போல் மாறிவிடுவீர்கள். அவருக்கு தெரிந்ததெல்லாம் உங்களுக்கும் தெரிந்துவிடும். பழத்தை ஏவாள் சாப்பிட்டாள். அவளோடு இருந்த ஆதாமுக்கும் கொடுத்தாள். அவனும் அதை சாப்பிட்டான். அந்த நேரமே அதுவரை அவர்கள் அறியாதவைகளை அறிந்து கொண்டார்கள். அவர்கள் இப்போது நிர்வாணமாயிருப்பதை அறிந்து கொண்டார்கள். இலைகளை தைத்து தங்களை மறைத்துக் கொண்டார்கள். இதுவரை உணர்ந்திராத பயத்தையும் அவமானத்தையும் அவர்கள் உணர்ந்தார்கள். ஏதோ தப்பு நடந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆதாம், ஏவாள் என்று தேவன் கூப்பிட்டார். நாங்கள் நிர்வாணமாயிருக்கிறோம், அதனால் ஒளிந்திருக்கிறோம் என்றான் ஆதாம். இது உங்களுக்கு தெரிந்திருக்கிறது என்றால் நீங்கள் அந்த மரத்தில் இருக்கும் பழத்தை சாப்பிட்டிருக்கிறீர்கள். தேவன் பெருமூச்சு விட்டார். பிறகு ஆதாம் ஏவாளையும் ஏவாள் பாம்பையும் குறை கூறினார்கள். தேவன் சொன்னார், பாம்பே, நீ உன் வயிற்றைக் கொண்டே ஊர்ந்து செல்வாய். ஒரு பெண்ணின் பிள்ளை உன் தலையை நசுக்குவார். ஏவாளே, உன் பிரசவம் மிகுந்த வலி நிறைந்ததாயிருக்கும். ஆதாமே, உன் உணவை உண்டாக்க நீ கஷ்டப்படுவாய். பின்பு தேவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆடைகளை உண்டாக்கிக் கொடுத்து அவர்களை தோட்டத்தை விட்டு வெளியேற்றினார். அவர்கள் மீண்டும் தோட்டத்திற்குள் வந்துவிடாதபடி ஒரு ஒளி வீசும் வாள் வைத்திருந்த தேவதூதனையும் காவலுக்கு வைத்தார்.